பார்த்தீங்கன்னா கன்று பாருங்கள், ஃபுல்லாக கன்று போட்டுக்கணும். அதில் பட்டு போயிடுச்சு கன்று. பாருங்க, காமிக்கிறேன் பாருங்கள். குருத்து நோவாட்டம் வந்துருச்சு பாருங்கள். அந்த கன்று எடுத்து மறுபடியும் புது கன்று நடுறது அதே குழியில். பாருங்கள், ஃபுல்லாக பாருங்க, ஏகமாக அதெல்லாம் இப்போ நோவாட்டம் வந்துருச்சு. இந்த கன்று குருத்து நோவு விழுந்துருச்சுங்க. பாருங்க பாருங்க, இந்த கன்று போட்டுக்கோங்க செதிங்க ஃபுல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 200-300 கன்னாட்டம் பட்டு போயிடுச்சுங்க. பூரா செதுக்கி போட்டுக்கிறோம் பாருங்க.
மணி 3 மணி ரெண்டு பேரும்.